الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تعالى في القرآن العظيم رضي الله عنه ورضوا عنه. قال رسول الله صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم اقتديتم اهتديتم. الحمد لله. அன்சாரி சகோதரரான குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரில் இப்னு ஹாரிசா மக்கா எதிரியை அவர்கள் கொன்று விடுவார்கள் பத்ரு போர்க்களத்தில். அதற்கு பகரமாக அவர்களை கொலை செய்ய இப்னு ஹாரிசாவுடைய மகன்கள் திட்டமிடுவார்கள். அதுபோன்று அவர்களும் மக்காவுடைய சந்தையில் அவர்கள் அடிமையாக விற்கப்படுவார்கள். இப்னு ஹாரிசாவுடைய மகன்கள் அவர்களை வாங்கி விடுவார்கள். இப்னு ஹாரிசாவுடைய மகன்கள் குபைப் ரலியல்லாஹு அவர்களை வாங்கி விடுவார்கள். அவர்கள் புனிதமான மாதத்திலே வாங்கி விடுவார்கள். மக்காவாசிகள் புனித மாதத்திலே அவர்கள் கொலை செய்ய மாட்டார்கள். அந்த புனித பூமியிலே ரத்தத்தை சிந்த மாட்டார்கள். ஆனால் குபைப் ரலியல்லாஹு அவர்கள் இப்னு ஹாரிசா அவருடைய வீட்டில் சிறைச்சாலையில் இருக்கின்றார்கள். வீட்டு சிறைச்சாலையில் இருக்கின்றார்கள் அவர்கள். இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மிகப்பெரிய சஹாபி. பத்ருல அவங்க முன்னின்று போர் பண்ணாங்க. ஆனா அவங்களோட இறுதி தருணம் அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான். ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவான். கண்ணியமானவர்களே, குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இருக்கின்றார்கள். இப்னு ஹாரிசாவுடைய வீட்டில் இருக்கின்றார்கள். மக்காவில் வீட்டினுடைய சிறைச்சாலையில் இருக்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் தான் கொலை செய்யப்பட்டு விடுவேன் என்று அறிந்து விட்டார்கள். அந்த வீட்டில் உள்ள இப்னு ஹாரிசாவுடைய மகளிடம் அவர்கள் கேட்கின்றார்கள், எனக்கு ஒரு சவர கத்தி தாருங்கள் என்று. அந்த சவர கத்தி அவர்களுடைய மறைவான முடிகளை அகற்றுவதற்கு கேட்டார்கள். தான் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் அல்லவா? தன்னுடைய மறைவான முடிகளை அவர்கள் அகற்றினார்கள்.
அப்பொழுது இப்னு ஹாரிசாவுடைய மகள் கவனக்குறைவாக அவர்கள் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவருடைய மகன் குபைப் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் தவழ்ந்து அவருடைய மடியில் சென்று விட்டார். இதை கவனித்த இப்னு ஹாரிசாவுடைய மகள் பதறிவிட்டார்கள். என்னுடைய மகன் ஒரு கைதியின் மடியில் இருக்கின்றான், அவருடைய கையில் சவரக்கத்தி இருக்கின்றது, என்னுடைய மகனை என்ன செய்ய போகின்றாரோ, என்னுடைய மகனை அவர் என்ன செய்ய போகின்றாரோ என்று அவர்கள் திடுக்கிட்டார். இருந்தாலும் குபைப் அவர்கள், நான் ஒன்றும் உங்களுடைய மகனை செய்ய மாட்டேன், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று கூறுகிறார்கள். என்னுடைய ஹாத்தமுன் நபி என்னை அவ்வாறு வளர்க்கவில்லை. நாங்கள் அவரோட ஒற்றுமையாக இருந்தபோது எங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கவில்லை. எங்களுக்கு நற்குணத்தை போதித்தார்கள், உயர்ந்த சிந்தனையை போதித்தார்கள். இது போன்று மட்டரகமான செயலை எங்களுக்கு கற்றுத்தரவில்லை எங்களோட நபி ஹாத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று இப்னு ஹாரிசா அவருடைய மகளிடம் சொன்னார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், என் வாழ்நாளில் இது போன்ற சிறந்த ஒரு கைதியை நான் கண்டதில்லை. அவருடைய வீட்டில் ஒரு தீனுல் இஸ்லாம், இஸ்லாம் மார்க்கம் நிலைத்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணங்களை, நற்குணங்களை அவர்கள் கைப்பற்றி விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கற்றுக் கொடுக்கப்பட்ட குணங்கள் குபைப் ரலியல்லாஹுடையது. அவங்க நாளைக்கு தூக்கு மேடையில ஏத்துறாங்க. அப்போ நினைச்சிட்டே இருக்காங்க. அப்போ குபைப் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஒரு திராட்சை பழம் கொத்து ஒரு கிடைக்குது, திராட்சை பழம் சொலை ஒன்று கிடைக்குது. ஆனா அந்த நேரத்துல மக்கால எங்கேயுமே திராட்சை பழமே கிடையாது. மக்கால எங்கேயுமே திராட்சை பழம் விளைவிக்கவே இல்லை, அந்த சீசனே கிடையாது. சீசனுக்கு ஏற்றால தான் அந்த இது முளைக்கும். ஒவ்வொரு சீசனில் ஒவ்வொரு கனிகளும் முளைக்கும். ஆனா மக்கால அந்த சீசனே இல்லை, திராட்சை பழ சீசனே இல்லை. ஆனா குபைப் ரலியல்லாஹு அவங்களுக்கு திராட்சை பழம் கொத்து இருக்கு கையில. ஆனா இப்னு ஹாரிசாவுடைய மகள் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. சுபஹானல்லாஹ், மக்கால திராட்சை பழமே இல்லை, ஆனா குபைபுக்கால எப்படி திராட்சை பழம் வந்துச்சு? ஆச்சரியம். தூக்கு மேடையில ஏத்த போறாங்க. இப்னு ஹாரிசாவுடைய மகன்கள் கேட்கிறார்கள், கடைசியா உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? கடைசியில கேட்பாங்கல்ல. அப்படின்னு குபைப் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹுக்காக 2 ரக்காத்து தொழுகணும். அதே மாதிரி 2 ரக்காத்து தொழுவுறாங்க. ரொம்ப நீட்டி தொழுவுறாங்கங்க, சுருக்கிட்டாங்க. தொழு எவ்வளவு சுருக்க முடியுமோ அவ்வளவு சுருக்கிட்டாங்க. 2 ரக்காத்து தொழுவுறாங்க, சீக்கிரமா தொழுதுட்டாங்க. தூக்கு மேடையில ஏத்துறாங்க குபைப் ரலியல்லாஹு அவங்கள. மக்கள் எல்லாம் கூடி நிற்கிறார்கள். இப்னு ஹாரிசாவுடைய மகன்கள் மக்கள் நிற்கிறார்கள். அத்தனை பேர்களுக்கு முன்னாடி தூக்கு மேடையில் நிற்கிறார்கள். அப்போது குபைப் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், இறைவனே இவர்களை பார்த்து வைத்துக்கொள், ஒவ்வொரு பேரா நீ பழி வாங்கணும், நீ ஒத்தனையும் விட்டு வைக்க கூடாதுன்னு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இது லைவா போகுது. குபைப் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, இப்போ தான் நம்மளுக்கு மேட்ச் எங்கேயோ பார்க்குறோம், நம்ம லைவ் டெலிகாஸ்ட் பார்க்குறோம். ஆனா அப்போ அப்படி இல்லை. ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன நடந்துச்சோ அது அப்படியே சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குபைப் தூக்கு மேடைக்கு ஏறிட்டார். அல்லாஹ் பத்தி பேசுறார். இந்த ஆளை விட்டு வைக்க கூடாது, இந்த நபரை விட்டு வைக்க கூடாது, இந்த நபரை விட்டு வைக்க கூடாதுன்னு ஒவ்வொரு ஆளையும் சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சஹாபாக்களுக்கு சொல்லிட்டே இருக்காங்க. அதுபோல குபைப் அவங்கள தூக்கு மேடையில் ஏற்றி தூக்கில போடுறாங்க. தூக்கில கொண்டு ஷஹீத் ஆயிட்டாங்க குபைப் ரலியல்லாஹு அவங்க. ஆனா இந்த பக்குவத்துக்கு யாரெல்லாம் அவருடைய கடைசி மரண தருவாயில் யாரெல்லாம் 2 ரக்காத்துகள் தொழுவார்களோ அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தல்ல, குபைப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த நேரத்தில் கற்றுத்தந்தது. காத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரெல்லாம் மரண தருவாயில் தூக்கு மேடையில் நின்று கொண்டு எவரெல்லாம் 2 ரக்காத்துகள் அல்லாஹ்வுக்காக தொழுவார்களோ அவர்கள் குபைபுடைய சுன்னத்தை பின்பற்றி விட்டார் என்று ஹாத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த நற்குணத்தை சொல்லி தந்தது யார்? அந்த கத்தி கையில இருந்துச்சு. அவங்க நினைச்சிருந்தா அவங்களோட அந்த குழந்தையோட கத்திய கழுத்தை வெட்டி இருக்கலாம். அந்த கத்தியால நற்குணத்தை போதிச்சது யாரு? முத முதல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு வராங்க. ஆனா நாயகம் என்ன பேசியிருப்பாங்க? 18 நாள் கடந்து வந்தாங்க. ஆனா கிலோமீட்டர் கணக்கில் அங்க சொல்ல மாட்டாங்க. ஒரு நாள் பயணம், 2 நாள் பயணம், 3 நாள் பயணம். ஆனா மதீனாக்கு எத்தனை நாள் பயணம் பண்ணி வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? 18 நாள் பயணம் பண்ணி வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. 18 நாள் பயணம் பண்ணி வந்தாங்க. ஆனா நிறைய சஹாபிகள் பார்க்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்ல போறாங்க? 18 நாள் பயணம் பண்ணி வந்திருக்காங்க, மக்கால் இருந்து ஓடி வந்திருக்காங்க, விரண்டோடி வந்திருக்காங்க, நம்மளுக்கு என்ன சொல்ல போறாங்க? மதீனாவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்றார்கள், ஆர்வமாக இருந்தார்கள், நம் நபி வரப்போகின்றார்கள் என்று. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் பட்ட கஷ்டத்தை பற்றி அவர்கள் சொல்லவில்லை. நான் 18 நாளாக இவ்வளோ சிரமப்பட்டேன், இவ்வளோ கஷ்டப்பட்டேன் என்று சஹாபாக்களுக்கு சொல்லவில்லை. அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? முதல் முதலில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சஹாபாக்களுடைய கல்வில் புதைத்து விட்டது அந்த வார்த்தை. யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, அஃசு ஸலாம், நீங்கள் சலாமை பரப்புங்கள், வத்இமு தஆம், பசித்தவர்களுக்கு நீங்க உணவு கொடுங்கள், வசிலு ரஹம் வசிலத்து ரஹம், நீங்கள் உறவுடன் சேர்ந்து இணைந்திடுங்கள்.
வஸ்ஸலாத்து பில்லைலி வன்னாசு வன்னியாம், நீங்கள் இரவிலே வணங்குங்கள். ததுஹுலுல் ஜன்னத் பிஸ்ஸலாம், நீங்கள் சொர்க்கத்துக்கு சலாமை பெற்று நீங்கள் நுழையுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் அத்தனை பேருக்கும் புல்லரித்து விட்டது. என்னோட சஹாபி அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஹாபி கன்னுஜூம் கஐயிஹிம் இஅததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் எவரையேனும் பின்பற்றினால் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அவர்கள் வானத்தில் ஜொலிக்கும் நட்சத்திரத்தை போன்றவர்கள். இருளில் இருக்கும் வானத்தில் நட்சத்திரம் எவ்வாறு ஜொலிக்குமோ அது போன்று என்னுடைய சஹாபிக்கள் நட்சத்திரம் போன்று அவர்கள் ஜொலிப்பார்கள். நீங்கள் அவர்களை எவரை பின்பற்றினாலும் சரி, நீங்கள் ததுஹுல் ஜன்னா, நீங்கள் சொர்க்கம் நுழைந்து விடுவீர்கள். வமன் சுஹ்ஸியானின் நார், எவன் நரகத்தை விட்டு தூரமாக்கப்படுவானோ ஃபவுதுஹில் ஜன்னா, அவன் சொர்க்கம் நுழைவான். ஃபகது ஃபாஸ், அதுதான் மிகப்பெரிய மகத்தான வெற்றியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால முதல் பிரசங்கம், முதல் பயான், அது வரைக்கும் இருக்கலாமே, முடிச்சிடலாமே, நிறைவுக்கு வந்துடலாமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் பயான் சஹாபாக்களுக்கு அத்தனை பேருக்கும் புல்லரிக்க செஞ்சிருச்சு, அத்தனை பேரும். ஆனா நபி சஹாபாக்கள் சொல்வார்கள், ஃபுத்திஹ மதீனா அஹ்லாக்குன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதீனா வெற்றி கொள்ளப்பட்டது அஹ்லாக்குன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நற்குணத்தினால் மட்டுமே. மக்காவிலே அவர்கள் தாவத் பண்ணுகிறார்கள். ஆனால் அவர்கள் வெறும் 113 பேர்கள் மட்டுமே அவர்கள் ஈமான இஸ்லாத்திற்கு கொண்டு வந்தாங்க. ஆனா மதீனால அப்படி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் 1.5 லட்சத்து பேருக்கு மேல அவங்க கொண்டு வந்தாங்க, ஈமானுக்கு கொண்டு வந்தாங்க. காரணம் நபி அஹ்லாக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணம் தான். அது போல தான் குபைப் ரலியல்லாஹு அவங்களுடைய நற்குணத்தால தான் அந்த வீட்டில் இருந்தாங்கல்ல அந்த சின்ன குழந்தையும் அந்த இப்னு ஹாரிசாவுடைய மகளும் அந்த குடும்பத்திலையும் இஸ்லாம் பரவுச்சு குபைப் ரலியல்லாஹு அவங்கள தான். இதுதான் காரணம். எங்கு சஹாபாக்கள் சென்றாலும் அவர்கள் வானத்தில் ஜொலிக்கும் நட்சத்திரத்தை போன்றவர்கள். அவர்கள் சென்ற இடமெல்லாம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்பினார்கள். அதுபோன்று நாம் வாழும் காலையெல்லாம் நாமளும் இஸ்லாத்தை பரப்ப வேண்டும், தீனை எத்தி வைக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு கற்றுத் தந்தார்களோ அதை நம்முடைய சகோதரருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யணும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.